அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் ஆங்கிலத்துறையின் சார்பில் மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற சமூகத்தை நாடி நிகழ்வு சிலுவைபுரம் கிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கடல்வாழ் உயிரின உயராய்வு மைய இயக்குநரும் புல முதன்மையருமான பேராசிரியர் சவுந்திர பாண்டியன் தலைமையேற்று உரையாற்றினார். அவர் தம் உரையில் மாணவர்கள் சமூக பணியினை கல்வி பயிலும் போதே கற்றுக்கொண்டால்தான் பின்னாளில் சமூக நோக்கோடு தங்கள் பதவிகளை பயன்படுத்த முடியும் என்றும் சிறப்பான இடத்தை அவர்கள் அடைய முடியும் என்றும் கூறினார். ஆங்கிலத்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் அருள் ஆனந்த் தனது சிறப்புரையில் சமூக செயல்பாடு பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருப்பது என்பது மாணவர்களுக்கு அத்தியாவசியமான ஒன்று என்று கூறினார். உளவியல் துறை பேராசிரியர் முனைவர் நீலகண்டன் மாணவ மாணவிகளுக்கு மனநல ஆலோசனைகளை வழங்கினார். கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் முனைவர் செந்தில் முருகன் உடல்நலம் சார்ந்த தகவல்களை தந்து சிறப்புரையாற்றினார். தீபம் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குநர் சக்காரியாஸ் பாராட்டுரை வழங்கினார். முன்னதாக ஆங்கிலத்துறை பேராசிரியர் முனைவர் ஐயப்ப ராஜா அனைவரையும் வரவேற்றார். ஆங்கிலத்துறை பேராசிரியர் முனைவர் பிளாரன்ஸ் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் ஆங்கிலத்துறை மாணவ மாணவிகள் சுமார் ஐம்பது பேர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் வழங்குதல், சமூக பொருளாதார உடல்நலம் சார்ந்த தரவுகள் சேகரித்தல் மற்றும் கல்வி சார்ந்த ஆலோசனைகளை கிராம மக்களுக்கு வழங்கினர்.